அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்குறது மேசராசி. மேசராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமையப்போகுது அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அதுக்கு முன்னாடி ஜோதிடம் குறித்து மக்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே மனித வாழ்க்கையில் ஜோதிடம் அப்படின்னு பார்த்தா அனைவரும் அறிந்த ஒரு விஷயம் என்ன தெரியுமா? ராசி, எந்த நட்சத்திரத்தில் பிறந்தோம், ஜாதகம், இது போன்ற விஷயங்களை தான் அதிகமாக பொதுவாக தெரிஞ்சிருப்பாங்க. ஆனால் இந்து மதத்தை பொறுத்த வரையிலும் ஒரு குழந்தை பிறந்தது அந்த தேதியை வச்சு அவங்களுடைய ராசி நட்சத்திரத்தெல்லாம் குறித்து ஜாதகம் எழுதி வச்சுக்குவாங்க. மொத்தம் 12 ராசிகள் இருக்குது. அதில் முதன்மையானது தான் நம்மளுடைய மேச ராசி. ராசியில் எல்லாருமே இயங்கக்கூடிய ஒரு ராசியாக இந்த மேச ராசி அமைந்திருக்கு. ஏன் எல்லாருமே சொல்லுவாங்க பொதுவாகவே, மேச ராசியில் குழந்தை பிறந்திருந்தால் நல்லாயிருக்கும், மேச ராசிக்காரங்களா ஓகே அப்படிங்கிற மாதிரிலாம் சில இடத்துல யோசிப்பாங்க. ஏன் எல்லாரும் அப்படி மேச ராசிக்காரங்களா ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, பொதுவாகவே 12 ராசிகளில் நெருப்பு ராசி அப்படின்னா மேச ராசி. நீர், நெருப்பு, நிலம், காற்று, ஆகாயம், இதை தான் பஞ்சபூதங்களை வைத்து தான் ஒவ்வொரு ராசிக்காரர்களுடைய குணாதிசயத்தையும் தீர்மானிக்க முடியும். ஒவ்வொரு ராசிக்கும் பஞ்சபூதங்களோட குணாதிசயத்தில் ஏதாவது ஒன்று இருக்கும். அந்த மாதிரி தான் மேசம், சிம்மம், தனுசு ராசிக்காரங்க பஞ்சபூதத்தில் ஒன்றான நெருப்போட குணம் இவங்களுக்கு நிறைய இருக்கும். மேச ராசிக்காரங்க எப்பவுமே எந்த செயல்லையோ அல்லது எங்கேயாவது வேலை செய்கிறாங்க அப்படின்னா நல்ல ஒரு தலைமையான பொறுப்பில் இருப்பாங்க. எந்த ஒரு பிரச்சனையும் சவாலாக எடுத்துக்கிட்டு தைரியமாக கையாளுவாங்க. அதே மாதிரி இயற்கையை ரொம்ப ரசித்து வாழக்கூடியவங்க. இயற்கைனா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உண்மையா இல்லையாங்க மேசராசிக்காரங்களே? உங்களுக்கு இயற்கையை நேசிக்கிற பிடிக்கும் அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே மாதிரி எந்த ஒரு காரியத்துலேயும் ரொம்ப கவனமாக முடிவெடுப்பாங்க. முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு பல முறை யோசிப்பாங்க. அப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா அதுலேருந்து பின்வாங்கவே மாட்டாங்க. ரொம்பவும் நகைச்சுவையாக பேசுவாங்க. குறும்புத்தனமாக எதையாவது ஒன்று செய்வாங்க. அப்படியே செஞ்சாலும் அதில் நல்ல ஒரு வெற்றி இருக்கும். இவங்களுக்கு குழந்தை போன குணம் இருக்குங்க. யார் என்ன சொன்னாலும் ஈஸியாக நம்பிடுவாங்க. அதனால தான் ஒரு சில பிரச்சனைகளை அவங்க சந்திப்பாங்களே ஒழிஞ்சு மற்றபடி அவங்களுக்கு சிறப்பான பலன்கள் அனைத்துமே மேசராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். மேசராசிக்காரர்களுக்கு ராசி அதிபதி செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் என்பதனாலேயே உங்களுக்கு தைரியம் அதிகமாகவே இருக்கும். ஏதாவது ஒரு விஷயத்தில் இறங்கி முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய முடிவை மாற்றிக்கவே மாட்டாங்க. அதில் ஒரு தன்னம்பிக்கையாக செயல்பட்டு ரொம்ப தைரியமாக கடைசி வரையிலும் போராடக்கூடியவங்களாக தான் நம்மளுடைய மேசராசிக்காரங்க இருப்பாங்க. உண்மையா அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க.
பிரச்சனை ஏதாவது இருந்தது அப்படின்னு உங்களை நம்பி யாராவது ஒருத்தர் வந்தாங்க அப்படின்னா அவங்கள சாகும் வர தன்னோட கையில் வச்சு பாதுகாப்பாக அவங்கள காப்பாற்றக்கூடியவங்களும் நம்மளுடைய மேசராசிக்காரங்க தான். மேசராசிக்காரங்க எப்பவுமே அமைதியானவங்க. அதே மாதிரி ரொம்ப பொறுமைசாலிங்க தான். யாராவது தன்னை ஏமாற்றிட்டாங்க, தன்னை பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்னு அவருக்கு தெரிஞ்சிட்டாரா ரொம்ப கோபப்படக்கூடியவங்களும் நம்மளுடைய மேசராசிக்காரங்க தான். அதே மாதிரி யார் மனதையும் அதிகமாக புண்படுத்த மாட்டாங்க. அப்படிப்பட்ட மேசராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைப்பது, தொழில் வியாபாரம் எப்படி அமைப்பது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைப்பது அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டுருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். வாங்க, நம்மளுடைய மேசராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற இந்த 8 நாளில் என்னென்ன பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க போகிறீங்க, 8 நாளைக்கும் கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு, இந்த ஜூன் 30க்குள்ளே இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு கணிச்சு ஓரளவுக்கு சொல்லியிருக்கோம். நம்மளுடைய மேசராசிக்காரர்களுக்கு அடுத்த 8 நாட்கள் கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ராசியில் செவ்வாய், தனவாக்கு, குடும்பஸ்தானத்தில் குருவும், தைரிய வீரியஸ்தானத்தில் சூரியன், புதன், சுக்கிரன் இருக்கிறாங்க. ரண ருண ரோகஸ்தானத்தில் கேது இருக்கிறாரு. அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன் இருக்காங்க. லாபஸ்தானத்தில் சனி இருக்காரு. அயனசயன போகஸ்தானத்தில் ராகு என கிரக நிலைகள் அடுத்த 10 நாட்களும் அமைந்திருக்கு. இந்த கிரகநிலை மாற்றம் எப்போ ஏற்பட போகுது அப்படின்னா ஜூன் 26ஆம் தேதி அன்று புதன் பகவான் தைரிய வீரியஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். இதனால நம்மளுடைய மேசராசிக்காரர்களுக்கு அடுத்த 10 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ரொம்ப புத்திசாலித்தனத்துடன் எல்லா காரியத்திலையும் செயல்படுவீங்க. அதனாலேயே நல்ல ஒரு வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். பண வரத்தும் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். எதிர்ப்புகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். எந்த காரியத்தை செய்தாலும் அதில் ஒரு சின்ன தடை இருக்குங்க. இருக்கா இல்லையா அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. புதிய நபர்களோட நட்பு உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி வீடு வாகனம் தொடர்பான விஷயங்களில் இருந்து வந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இது மாதிரி வீடு வாகனம்லாம் வாங்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு ஒரு சின்ன தடை ஏற்படுங்க. அந்த தடையெல்லாம் நீங்கள் கொஞ்சம் பொறுமையை காத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த தடைகள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக முடியறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. தொழில் வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு லாபகரமான போக்காக தான் அடுத்த 10 நாட்களுமே இருக்குது. வியாபாரம் தொடர்பான பயணங்களில் திட்டமிட்டு செயல்படுங்க. திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க.
உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அலுவலக வேலையால் சின்ன சின்ன டென்ஷன்கள் அப்பப்போ இருக்கும். அப்புறமேட்டுக்கு சக ஊழியர்களின் ஒத்துழைப்பால் அந்த டென்ஷனெல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களும் மன நிம்மதி குறையிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தில் நடந்துக்கலாம், கவனமாக இருங்க. முக்கியமாக காரியங்களில் நல்ல முடிவு எடுக்கிறது ரொம்பவும் முக்கியங்க. பெண்களுக்கு வாக்குவாதம்லாம் ஏற்படுங்க, கொஞ்சம் கவனமாக இருங்க. வீண் விமர்சனங்களெல்லாம் தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களும் உங்களை சின்ன புறம் பேசுகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது, கவனமாக இருங்க. உங்கள் குடும்ப உறவுகள் கூட ஒரு சில வாதங்கள் வரும், கவனமாக இருங்க. இதெல்லாம் நடக்குதா என்ன அப்படிங்கிறத நீங்கள் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே மாதிரி கலைத்துறையினருக்கு எல்லோரையும் எளிதில் வசியம் பண்ணக்கூடிய ஒரு திறமை இருக்குங்க. அதனாலேயே உங்களுக்கு நிறைய வெற்றியெல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி அரசியல்வாதிகளுக்கு இது முட்டுக்கட்டையாக சிலர்லாம் போடுவாங்க. திடீர்னு அரசியலில் சில தடைகள் ஏற்படும். உங்களுடைய தொண்டர்களே உங்களுக்கு கொஞ்சம் எதிரியாக கூட சின்ன சின்ன பிரச்சனைகளையும் வாக்குவாதங்களையும் முன்னாடி கொண்டுட்டு வருவாங்க. அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. மாணவர்களுக்கு கல்வியை பற்றி கொஞ்சம் கவலை அதிகரிக்கும். நிறைய பாடம் நிறைய இதெல்லாம் பார்த்த உடனே ஐயோ எப்பட்றா படிக்கிறது அப்படிங்கிற மாதிரி சில பேர்லாம் ரொம்ப அதிர்ச்சியாக அதை பார்த்துட்ருப்பீங்க. கண்டிப்பாக நீங்கள் நல்ல மதிப்பெண் பெறுவீங்க. திடமான மனது உங்களுக்கு நல்லாவே இருக்குது. நிச்சயமாக நீங்கள் படிப்பில் பெரிய பெரிய ஆளாக வர்றதுக்கான வாய்ப்பெலாம் நிறைய இருக்குது. ஒரு மனதை ஒருமுகப்படுத்திட்டு படிங்க. பெரிய மலைன்னு நினைக்காதீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் முடியும். முடிந்த அளவுக்கு ஒவ்வொரு லெசனாக நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு செவ்வாய்க்கிழமை அன்று முருகப்பெருமானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுடுவாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நல்ல ஒரு தீர்வு முருகப்பெருமான் உங்களுக்கு வழங்குவார். உங்களுடைய மனோதைரியம் அதிகரிக்கிறதுக்கு ஆங்காரனுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டுடுவாங்க. மேலும் உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறைந்து உங்களுக்கு நன்மை வழங்குவார். உங்களுடைய மனோதைரியமும் மனதில் இனம் புரியாத ஒரு கவலை இருக்கு இல்லையா, அந்த பயமும் விலக ஆரம்பிக்குங்க. நம்பிக்கையோடு செவ்வாய்க்கிழமை தோறும் இந்த ரெண்டு விஷயத்தையும் செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொரு பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். பொதுவாகவே நம்மளுடைய மேசராசிக்காரங்களுக்கு தைரியம் அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த டைமு இந்த காலகட்டம் கொஞ்சம் மனோதைரியம் குறைவாக இருக்கும். குடும்ப சூழ்நிலை உங்களுடைய மனோதைரியத்தை குறைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. முடிந்த அளவுக்கு குடும்பத்தில் மற்றவங்களையும் அனுசரித்து செல்வதற்கு பாருங்கள். அதே மாதிரி கொஞ்சம் விட்டு கொடுத்து சென்றீங்க அப்படின்னாவே இந்த குடும்ப பிரச்சனையை உங்களால் ஓரளவுக்கு சமாளிக்க முடியும். அதே மாதிரி வீட்லேயும் சின்ன சின்ன வாக்குவாதங்களெல்லாம் வரும். அதெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக காத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். எந்த ஒரு செயலில் ஈடுபடுறதா இருந்தாலும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துங்க.
முடிந்த அளவுக்கு குடும்ப விஷயங்களை மற்றவங்கக்கிட்ட ஷேர் பண்ணாமல் இருக்கிறது கொஞ்சம் நல்லது. நட்பு வட்டாரங்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. கூட்டாளிகள் மூலிமா நீங்கள் தொடங்கும் தொழிலில் நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி உங்களுடைய கூட்டாளிகளும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அதே மாதிரி சின்ன சின்ன வாக்குவாதங்களை தவிர்த்தீங்க அப்படின்னாவே அடுத்த 10 நாட்களும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஏன்னா இந்த வாரத்தில் கிரக நிலை உங்களை வாயினால் சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் வரும். அதனால் மனோதைரியம் கொஞ்சம் குறைந்து காணப்படும். யோகா, தியானம் இந்த மாதிரி உடற்பயிற்சியெல்லாம் செய்துட்டு வாங்க. நிச்சயமாக மனதில் இருக்கிற குழப்பங்கள் அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உடல் ஆரோக்கியத்திலையும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம், கவனமாக இருங்க. நாங்கள் சொன்ன 2 விஷயம், முருகப்பெருமானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. அதே மாதிரி ஆங்காரனுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய மனோதைரியமும் மனதில் இருக்கிற பயமும் குறைய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.